Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங் சீனில் சோ ஹீரோயினை அடிக்க வரான். ஹீரோ அதை தடுத்துட்டு, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் ப்ரொடெக்ஷனில் இருக்க ஹீரோயினை அடிக்க வருவ அப்படின்னு கேட்குறான். சோ உடனே, இவ என்னோட ஒய்ஃப், இவ எதுக்கு உன்னோட ப்ரொடெக்ஷனில் இருக்கா அப்படின்னு கேட்குறான். நான் இங்கே வந்தது எதுக்காகனா, நீயும் யுவானும் ஹீரோயினை ஏமாற்றி மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஹீரோயினை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் கல்யாணமே ஒரு ஸ்கேம், அதை பற்றி விசாரிக்க தான் உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போக இங்கே நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறான். அவங்க ரெண்டு பேருக்கும் ஷாக் ஆகுது. சோ உடனே, நாங்கள் ஒன்றும் யாரையும் ஏமாற்றலை அப்படிங்கிறான். உண்மை என்னங்கிறத நாங்கள் விசாரித்து சொல்கிறோம் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அவனோட ஆட்களை கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போக சொல்கிறான். ஹீரோயின் இதை பார்த்துட்டு சிரிக்கிறா. ஹீரோ அப்படியே அவளையே பார்த்துட்டு நிற்கிறான். அடுத்த சீனில் ஹீரோவோட ஆஃபீஸில் சோவை ஹீரோ விசாரிச்சுட்டு இருக்கான். சோவை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. சோ உடனே, நானும் கவர்மெண்ட் ஆஃபீஷியல் தான், என்ன எதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறான். எனக்கு தேவையான பதிலை நீ சொன்னால் நான் உன்னை ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறான். உனக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சோ கேட்க, உனக்கு தான் ஹீரோயினை பிடிக்கலல்ல, உனக்கும் ஹீரோயினுக்கும் எதுக்கு எம்ப்ரஸ் மேரேஜ் பண்ணி வச்சாங்க அப்படின்னு கேட்குறான். உனக்கு ஹீரோயினோட ஃபேமிலி கிட்டேருந்து வேறு ஏதாவது கிடைக்க வேண்டியிருக்கா அப்படின்னு கேட்குறான். அப்படிலாம் எதுவும் இல்லை, எம்ப்ரஸ் என்னை ஹீரோயினை மேரேஜ் பண்ணிக்க சொன்னாங்க, அதனால தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறான். பக்கத்தில் இரும்பு கம்பியில் நெருப்பு இருக்குது. ஹீரோ அதை எடுத்துகிட்டு வந்து சோக்கிட்ட வச்சு, நீ உண்மையாக சொல்லனா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன நீ டார்ச்சர் பண்ண போகிற அவ்வளோதானே, நீ என்ன பண்ணாலும் நான் உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோ கண்ணை முடிக்கிறான். நீ என்ன பண்ணாலும் உண்மையை சொல்ல மாட்ட போலையே, சரி நான் யுவான்கிட்ட போய் விசாரிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கிளம்புறான். சோ மனசுக்குள்ளே, இவன் இப்படிலாம் டார்ச்சர் பண்ணான்னா யுவான் உண்மையை சொல்லிடுவாளே, அவள் தான் எம்ப்ரஸோட பொண்ணுங்கிறது இவனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு, சரி நானே உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிறான். விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு ஹீரோ அவனோட ஆஃபீஸ்லேருந்து வெளியே வரான். ஹீரோயின் அவனோட ஆஃபீஸ் முன்னாடி உட்காந்து தூங்கிட்டு இருக்கா. ஹீரோ அதை பார்த்துட்டு அவகிட்ட போய் அவளோட நெத்தியில கையை வைக்க அவள் முழிச்சுக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்கிட்டாங்க, உன்னை ஏமாற்றி தான் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்கிறதா, ஆனால் எம்ப்ரஸ் தான் இந்த மேரேஜை பண்ணி வச்சாங்க, எம்ப்ரஸ் தான் உன்னை ஏமாற்ற சொன்னாங்கங்கிற உண்மையை அவங்க சொல்லலை அப்படிங்கிறான். ஹீரோயின் சிரிச்சுட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு thank you அப்படிங்கிறா. ஹீரோ உடனே, அவங்க ரெண்டு பேரும் எம்ப்ரஸை பற்றி சொல்லலைன்னு சொல்கிறேன், நீ எதுக்கு ஷாக் ஆகாமல் இருக்கா அப்படிங்கிறான். ஹீரோயின் உடனே, நாம் பிரச்சனையை டீல் பண்ணிட்டு இருக்கிறது எம்ப்ரஸ் கூட, அவங்க எப்படி அவ்வளோ ஈஸியாக மாட்டிக்குவாங்களா, அதெல்லாம் அவங்க மாட்ட மாட்டாங்க அப்படிங்கிறா. ஹீரோ உடனே, சரி நான் வேணா என்னோட பிரதர் கிங்கிட்ட பேசுகிறேன், அவங்க ரெண்டு பேரும் உன்னை ஏமாற்றி தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அந்த உண்மையெல்லாம் சொல்லி உனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீ ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிறான். ஹீரோயினுக்கு இதை கேட்டதுமே எமோஷ்னல் ஆகுது. அதுக்கப்புறம் ஹீரோ நடந்தது எல்லாத்தையும் கிங்கிட்ட சொல்லியிருப்பான் போல். கிங் சோ ஃபேமிலிக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதில் சோவும் யுவானும் ஹீரோயினை ஏமாற்றி மேரேஜ் பண்ணிக்கிட்டதால ஹீரோயினுக்கும் சோக்கும் நடந்த மேரேஜ் இப்போ கேன்சல் ஆகுது, எல்லாரையும் ஏமாத்தினதால சோவோட போஸ்ட் பறிக்கப்படுது, ஹீரோயினையும் அவளோட ஃபேமிலியையும் ஏமாத்துனதால சோவோட ஃபேமிலி இவ்வளோ அமௌண்ட் தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கேட்டதுமே சோவோட ஃபேமிலிக்கே ஷாக் ஆகுது. சோவோட அம்மா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க.
அடுத்த சீனில் ஹீரோயின் ஹீரோ கிட்ட இந்த ஊர் நைட்டில் எவ்வளோ அழகாக இருக்கும்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறா. ஹீரோ உடனே உனக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சொல்லு, அடிக்கடி நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிறான். ஹீரோயின் ஹீரோ கிட்ட எனக்கு உதவி பண்ணதுக்கு thank you அப்படிங்கிறா. சொல்லிட்டு அவள் ஸ்னோவை ரசிச்சிட்டு இருக்கா. ஹீரோ உடனே உன்னோட நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படிங்கிறான். ஹீரோயின் உடனே நான் தான் இப்போ கோர்ட்டில் மெர்ச்சண்ட்டாக இருக்கேன்ல, அந்த வேலையை ஒழுங்காக பண்ணணும், என்னோடய ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான் அப்படிங்கிறா. ஹீரோ நான் இதை பற்றி கேட்கல, உன்னோட மேரேஜை பற்றி கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவளோட கையை பிடிச்சி சொல்கிறான். ஹீரோயின் ஒரு மாதிரி சோகமாக அவனோட கையை எடுத்துட்டு நான் என்ன பண்ணாலும் எம்ப்ரஸ் அதை நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எதுக்காக அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு முத கண்டுபிடிக்கணும், இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும், இப்போ அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்ல ஹீரோ புரிஞ்சுக்கிட்டு அப்படியே சைலண்ட்டாக நிற்கிறான். அடுத்த சீனில் ஹீரோ ஹீரோயினை அவளோட வீட்டில் கொண்டு வந்து விடுறான். அப்போ ஹீரோயின் எனக்கு இது வரைக்கும் ஹெல்ப் பண்ணதுக்கு thank you அப்படிங்கிறா. அப்போ ஹீரோ உனக்கு நான் இது வரைக்கும் பண்ணதெல்லாம் வெறும் ஹெல்ப் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஹீரோயின் சிரிக்கிறா. ஹீரோயினோட தம்பியும் அங்கே தான் இருக்கான். உன்னோட ஹையர் அஃபிஷியலுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்படுறன்னு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறான். ஹீரோ ரொம்ப நல்லவராக இருக்கார்ல அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல ஹீரோயின் உடனே உங்களுக்கு டைம் ஆச்சுல்ல, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்கிறா. அவள் கொஞ்சம் நர்வஸ் ஆகுறா. இதெல்லாம் பார்த்து ஹீரோ சிரிச்சிட்டு இருக்கான். அவளோட தம்பி உடனே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறான். ஹீரோயின் அவனை கிள்றா, எதுக்கு இதெல்லாம் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி. ஹீரோ இதை பார்த்து சிரிச்சுட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அப்போ ஹீரோயின் ஹீரோவை நிற்க சொல்கிறா. அவனும் சிரிச்சுட்டு திரும்பி பார்க்குறான். அப்போ ஹீரோயின் அவன் கிட்ட வரா. வந்துட்டு அவளோட தம்பியை திரும்பி பார்க்க அவன் சிரிச்சுட்டு சரி பேசுங்க பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து போயிடுறான். அப்போ ஹீரோயின் அவள் கையிலேருந்து ஒரு துணி மாதிரி இருக்குது, அதை எடுத்து ஹீரோ கிட்ட கொடுத்து நீங்கள் பார்டரில் சண்டை போடும்போது உங்களோட ஸ்வாடை துடைக்க இந்த கிளாத் யூஸ் ஆகும், இதை நானே தச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்போ ஹீரோ அவளோட கையை பிடிச்சி இழுத்து நான் எதிர்பார்த்தது இந்த கிஃப்ட் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ ஹீரோயின் ஏதோ சொல்ல வரா. ஹீரோ உடனே நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிற சொல்லு அப்படிங்கிறான். அப்போ ஹீரோயின் ஒரு ஊர் பேரை சொல்லி அந்த ஊருக்கு போய் நான் யுவானோட ஒரிஜினல் ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்க போகிறேன் அப்படிங்கிறா. நீ அந்த ஊருக்கு போனீன்னா எம்ப்ரஸ் உன்னை கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவங்க என்ன பண்ணுவாங்களோன்னு பயந்துட்டே இருக்கிறத விட நாம் ஸ்டெப் எடுத்து வச்சா சீக்கிரமாக அவங்க யாருன்னாவது கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறா. ஹீரோவும் யோசிச்சு பார்த்துட்டு சரி போயிட்டு வாங்குற மாதிரி சொல்கிறான். ஹீரோயின் அந்த ஊருக்கு போகிறாங்கிற நியூஸ் சோவோட ஃபேமிலிக்கு தெரியுது. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சோவோட அம்மா யுவான் எம்ப்ரஸோட குழந்தை தான், குழந்தைய மாற்றி வச்ச உண்மை மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. அப்போ யுவான் சோவோட அம்மா கிட்ட வந்து அந்த ஊர் ரொம்ப மோசமான ஊர், ஏற்கனவே அந்த ஊரில் எல்லாருமே அகதிகளாக தான் இருக்காங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை நடந்தால், அதாவது ஹீரோயினுக்கு ஏதாவது ஆனால் அந்த ஊர் ரொம்ப மோசமான ஊருங்கிறனால இதை பற்றி விசாரிக்க மாட்டாங்க அப்படின்னு யுவான் சொல்ல சோவோட அம்மா நீ சொல்கிறது கரெக்டு அப்படின்னு சிரிக்கிறாங்க. அடுத்த சீனில் ஹீரோயின் அவள் சொன்ன ஊருக்கு வந்திருக்கா. அவளோட அசிஸ்டன்ட் இங்கே எதுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னு கேட்குறா. எம்ப்ரஸ் அவங்களோட மகளான யுவானை இந்த ஊரில் ஒரு லேடிட்ட கொடுத்து தான் வளர்க்க சொல்லியிருக்காங்க. அந்த லேடிக்கு சோ ஃபேமிலி கிட்ட இருந்து நிறைய அமௌண்ட்டு மந்த்லி சென்ட் ஆகிருக்கு. யுவான் எம்ப்ரஸோட பொண்ணு தாங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ் இந்த ஊரில் தான் நமக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.